நான் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதம் பதிமூணாம் அதிகாரம் நாலாம் வசனம். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கும் இப்படி செய்தருளும். என்ன செய்தருளும் அப்படின்னா அதுக்கு மேலுள்ள வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே நீர் எனக்கு செவி கொடுத்தருளும், என் கண்களை தெளிவாக்கும் அப்படின்னு சொல்லுவார். நான் என்னுடைய பகைஞன் வந்து என்னை மேற்கொள்றாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு செவி கொடுத்தால்தான் நான் என்ன செய்ய முடியும், வாழ முடியும். அவனை மேற்கொண்டேன் அப்படின்னு என்னுடைய பகைஞர்லாம் சொல்லிடுவாங்க. அதனால் அவங்க இப்படி சொல்லக்கூடாது, அதுக்கு நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். நான் எனக்கு எனக்கு நீர் செவி கொடுத்து என் கண்களையும் தெளிவாக்கும் அப்படின்னு தாவீது ராஜா சொல்லுவார். என் சத்துருக்கள் க நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் களிக்கூறாதபடிக்கு இப்படி செய்தருளும். நான் தள்ளாடுறதை பார்த்து என்னுடைய சத்துருக்கள் அவனுக்கு வேணும், அவன் அவனுக்கு அவன் ஆண்டவர் ஆண்டவன்னு போனால அவனுக்கு இவ்வளோ இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து என்ன செய்வாங்க, களி கூர்ந்துருவோம், களி கூறாதபடிக்கு நீங்கள் எனக்கு இப்படி செய்யுங்க, நான் தள்ளாடிடக்கூடாதுப்பா. சங்கீதம் முப்பத்தி நாலில் கூட ஒரு வசனம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்களோ வெட்கப்படவில்லை. அப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் நமக்கு என்ன செய்யணும், இந்த நாளில் தரணும். நம்முடைய பகைஞர்கள் நம்மை மேற்கொண்டேன்னு சொல்லாதபடிக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாக்கணும், நமக்கு உதவி செய்யணும், நமக்கு பதில் தரணும், நம்ம தெளிவு கண்களை தெளிவாக்கணும். அதுதான் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் களிகூறாதபடிக்கும் இப்படி செய்திடலாம். நான் தள்ளாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சத்துருக்கள் என் பேரில் சந்தோஷப்படக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு ஒரு தாவீது ராஜா என்ன சொல்லுவார், கேட்பார். அவர் கேட்டபடியே ஆண்டவர் என்ன செய்வார், அவருக்கு துணையாக இருப்பார். தாவீதோடவே கூட இருப்பார். தாவீதோடு கூட இருந்ததுனால அவன் செய்தெல்லாம் வாய்க்க செய்தார். அவனுக்கு பலப்படுத்தினார், அவனுடைய ஆட்சியை பலப்படுத்தினார், அவனுடைய கைகளின் பிரயாசத்தை பலப்படுத்தினார், அவனை மேலே பிரியம் வச்சார். காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தரையே நோக்கி பார்த்தான். நோக்கி பார்த்ததுனால தான் நான் என்னுடைய பகைஞர்களை என்னை மேற்கொள்ளாதபடி நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. என் சத்துருக்கள் நான் தள்ளாடி களிக்கூறா நான் தள்ளாடும் போது களிக்கூறாதபடிக்கு இப்படி செய்திடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம எத்தனையோ டைமில் எத்தனையோ தடவை என்ன செய்தோம், நம்ம பகைஞர் நம்மை மேற்கொள்வது போல தெரியும். ஆனால் நிச்சயமாக அவர்கள் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா நாம் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால கர்த்தர் நம்மோடு இருக்கிற என் வலது பார்சத்தில் அவர் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின்படி அவர் என்னுடைய வலது பாசத்தில் இருக்கிறாரு, அதனால் நான் அசைக்கப்பட மாட்டேன். பகைஞனால என்னை ஒன்றும் செய்ய முடியாது, என்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி நாம் தைரியமாக சொல்லலாம். தாவீது ராஜா கூட கோலியாத்தை எதிர்த்து போகும்போது, கோலியாத்து இவ்வளவோ பெரிய பராக்கிரமசாலியான வீரன், எவ்வளவோ படை பலம் உள்ளவன், உடல் பலம் உள்ளவன். ஆனால் சின்ன தாவீதோ ஆண்டவருடைய பலத்தை மட்டும்தான் நம்பி போனாருன்னு நம்ம பார்க்குறோம். அப்படி போனதுனால அவன் பகைஞனை இவன் பகைஞன் இவனை மேற்கொள்ள முடியல, இவன் பகைஞனை மேற்கொண்டு விட்டான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம்ல. அப்புறம் நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் களிகூறாதபடிக்கு நீ இது என்னை இப்படி செய்யும், நான் தள்ளாடக்கூடாது, அப்படி என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உடைய கிருபை என்னை தாங்குகிறது அப்படிம்பாரு. அந்த விதமான கிருபையால் அவர் நம்மை தாங்கி கொண்டு இருக்கிறாரு. நாம் தள்ளாடும் போது பலப்படுத்துகிறாரு, பாதுகாக்கிறாரு, நம்மோடு கூட இருக்கிறாரு. அவருடைய கிருபை, இரக்கம், பாதுகாப்பு நம்மை வழிநடத்துகிறபடியால் நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு ஆண்டவர் பேசுகிறார். என் பகைஞர் என்னை மேற்கொள்ளாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதுனால் என் என் அவங்க களிக்கூறாதபடிக்கு இப்படி செய்திடணும். அப்பா நீங்கள் என்னோடு இருக்கிறத அவங்க அறிஞ்சிக்கணும். என்னுடைய ஒவ்வொரு படியிலும், ஒவ்வொரு ஸ்டெப்பிலும், ஒவ்வொரு நடையிலும், ஒவ்வொரு பாதையிலும் நீங்கள் என் கூட இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அறிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். என் பகைஞன் என்னை மேற்கொள்ளாதபடிக்கு, என் கால் தள்ளாடுகிறதுனால் அவர்கள் களிகூறாதபடிக்கு நீங்கள் இப்படி எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். நம்முடைய நிலைமை அவருக்கு தெரியும். நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், நம்முடைய வாழ்க்கையின் பாரங்கள், காரியங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். நாம் அவரை நோக்கி பார்ப்போம், நாம் பிரகாசம் அடைவோம். நம்முடைய சத்துருக்கள் நம்ம மேலே களி கூற முடியாது.
நாம் பகைஞரை நாம் மேற்கொள்ளுவோம் என்று சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணுவோம். ஆண்டவர் நிச்சயமாகவே அப்படியே நடத்த போறாரு. ஆமென். சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். வெற்றி மேல் வெற்றியை எனக்கு தந்து கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். வெற்றி மேல் வெற்றியை எனக்கு தந்து கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். நீ கலங்காதே மனமே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எங்கள் சத்துருக்கள் எங்களை மேற்கொள்ளாமல் இருக்கிறதுனால நீர் எங்களோடு இருக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் அறிஞ்சு கொள்ளுதப்பா. எங்களுடைய கால் தள்ளாடும் போது நீர் சறுக்குகிறது என்று சொல்லுவோம். நீர் எங்களோடு இருந்து தாங்குகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். அப்போ எங்களுடைய பகைஞர் முன்ன முன்னால் நாங்கள் வெட்கப்படாமல் நடத்துகிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உடைய கரத்தை பிடித்து கொள்கிறோம். உடைய விசுவாசத்தின் விசுவாசத்தின் கரத்தால் அவர் கரத்தை நான் பற்றி கொள்வேன் சொன்ன மாதிரி நாங்கள் விசுவாச கரத்தால் உம்மை பற்றி கொள்கிறோம். அப்பா, நீ செய்ய போகிற மகிமையான அதிசயமான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். பொறுப்படுத்திக் கொள்.